ரஹ்மத்தி ரப்பி, என்னுடைய இரட்சகனின் செல்வத்தினுடைய ஹசானாக்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? இந்த இடத்துல ரஹ்மத்துங்கிற வார்த்தைக்கு ரிஸ்க்குங்கிற வார்த்தையை அல்லாஹ் புழங்குகிறான். அதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மிர் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா. அல்லாஹ் தஆலா செல்வத்தினுடைய வாசலை தன்னுடைய அடியார்களுக்காக மனிதர்களுக்காக வேண்டி திறந்து விட்டால் அதை தடுக்கக்கூடியவர் யாரும் இல்லை. ஒருத்தரை பணக்காரனை ஆக்கணும்னு அல்லாஹ் நினைச்சிட்டான்னு வச்சுக்கிறீங்க, யாருமே அவனை ஏழையாக்க முடியாது. ஒருத்தரை ஏழையாக்கணும்னு அல்லாஹ் நினைச்சிட்டான்னு வச்சுக்கிறீங்க, யாருமே அவனை பணக்காரனாக்க முடியாது. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால ஓதுன துஆவுல ஓதுனாங்க, அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅதிய லிமா மனஅத வலா ராத்த லிமா கலைத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். அல்லாஹ் சொல்கிறான், யா அல்லாஹ் லா மானிஅ லிமா அஅதைத, நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது, நீ கொடுக்க நினைத்தால் யாராலும் தடுக்க முடியாது. வலா முஅதிய லிமா மனஅத, நீ தடுக்க நினைத்தால் யாராலும் கொடுக்கவும் முடியாது. வலா ராத்த லிமா கலைத்த, நீ எதை விதியாக்குகிறாயோ அதை யாராலும் மாற்ற முடியாது. வலா யன்ஃபஉதல் ஜத், முயற்சிகள் அனைத்தும் பிரயோஜனம் கொடுக்காது. இல்லல் ஜத், அல்லாஹ்வுடைய முயற்சியை தவிர. ஒரு முயற்சி திருவினையாகும் என்று அல்லாஹ் நாடினால்தான் அந்த முயற்சி பலன் அளிக்கும். முயற்சிக்கு எந்த பலனும் இல்லை என்று அல்லாஹ் நாடிவிட்டால் தலைகீழா நின்று முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி எந்த பலனையும் கொடுக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பின்னாலே இதை ஓதுனாங்க. மூணு துவாவை நிரந்தரமா ஓதுவாங்க. அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனாத வலா ராத்த லிமா கலைத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய துவா எவ்வளவு அற்புதமான ஒரு நிலை, நம்முடைய உள்ளமையை எடுத்து காட்டக்கூடிய விஷயம், அல்லாஹ்வுடைய அசல் தன்மையை எடுத்து காட்டக்கூடிய விஷயம். எனவே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மிர் ரஹ்மத்தின், அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் ஃபலா மும்சிக லஹா, யாராலும் அதை தடுக்க முடியாது. அப்ப இந்த இடத்துல ரஹ்மத்துங்கிற வார்த்தையை செல்வம் என்ற அர்த்தத்திலே அல்லாஹ் புழங்கி இருக்கின்றான். அதே போல ரஹ்மத்துங்கிற வார்த்தையை வந்து சில நேரங்கள்ல உதவி, நஸ்ர், உதவி அப்படிங்கிற அர்த்தத்திலையும் புழங்கலாம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், குல் மன் தல்லதி யாசிமுக்கும் மினல்லாஹி இன் அராத பிக்கும் சூஅன் அவ் அராத பிக்கும் ரஹ்மா. நபியே நீங்கள் சொல்லுங்கள், மன் தல்லதி யாசிமுக்கும், உங்களை யாரால் காப்பாற்ற முடியும், மினல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்து அல்லாஹ்வை விட்டும் யாரால் காப்பாற்ற முடியும், இன் அராதபிக்கும் சூஅன் அவ் அராதபிக்கும் ரஹ்மா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு தீங்கை நாடிவிட்டால், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று நாடிவிட்டால் உங்களை யாரால் காப்பாற்ற முடியும்? ஒருத்தருக்கு வந்து உதவி செஞ்சு உங்களுக்கு ஆபத்து வரணும் அப்படின்னு அல்லாஹ் நாடிட்டா உங்களை யாராவது காப்பாற்ற முடியுமா? நிச்சயமா காப்பாற்ற முடியாது. இந்த இடத்துல ரஹ்மத் அப்படிங்கிற வார்த்தையை வந்து உதவிங்கிற அர்த்தத்துல அல்லாஹ் தஆலா புழங்கி இருக்கிறான். இந்த வசனம் வந்து சூரத்துல் அஹ்ஸாப் என்ற அத்தியாயத்திலே இருக்கின்றது. அதே போல ரஹ்மத் என்ற வார்த்தைக்கு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு என்ற அர்த்தத்தையும் கொடுக்க முடியும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் அன்ஆம் என்ற அத்தியாயத்திலே 54வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கத்தப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா. அல்லாஹ் தனக்குத்தானே விதியாக்கி கொண்டான் மன்னிக்கணும் அப்படிங்கிற விதியை. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு ஈடா வேற என்ன சொல்ல முடியும்? அல்லாஹ் தனக்குத்தானே கடமையாக்கிட்டானா? அல்லாஹ்வுக்கு யாராவது கடமை உண்டாக்க முடியுமா? யாரும் அல்லாஹ்வுக்கு கட்டளை போட முடியாது, ஆர்டர் பண்ண முடியாது. அல்லாஹ் தனக்குத்தானே கடமையாக்கி கொண்டான். கத்தப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா. அந்த ரஹ்மத், அல்லாஹ் மனிதர்களை மன்னிக்கணும் அப்படிங்கிற ஒரு விதியை தனக்குத்தானே அல்லாஹ் கடமையாக்கி கொண்டான் என்று அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, குர்ஆனுடைய வசனங்கள்ல எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான வசனம் இந்த வசனம் தான். ஏன் அப்படி? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, அந்த வசனத்துல அப்படி என்ன இருக்கு? அல்லாஹ் சொல்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். தன் வாழ்க்கையை வீணான வழியிலே கழித்து விட்ட என்னுடைய அடியார்களே, பாவத்திலே கழித்து விட்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள், நான் மன்னிக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு விளக்கம் சொன்னாங்க. மலை முகடு இடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதன் பாவங்களால் நிரம்பி வந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கேட்டால் அல்லாஹ் மன்னிக்கிறான். அதன் பிறகு திரும்ப அந்த மனிதன் பாவம் செய்கிறான். அந்த பாவம் வானத்தின் முகடு அளவுக்கு முட்டிக்கொண்டு நிற்கிறது. அவ்வளவு நிறைய பாவத்தை செய்துவிட்டு திரும்ப அல்லாஹ்விடத்திலே வருகிறான். யா அல்லாஹ் நான் மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்னை நான் பாவம் செஞ்சிட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் திரும்ப மன்னிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு ஈடாக இந்த உலகத்திலே வேறு என்ன இருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் ரஹ்மத்தை 100 பங்காக வைத்தான். அதிலே ஒரே ஒரு பங்கை எடுத்து உலகத்திலே வாழ்ந்த, வாழக்கூடிய, இனி வாழ போகிற மனிதன், ஜின்கள், உயிரினங்கள், எல்லா பிராணிகள் அனைத்துக்கும் அல்லாஹ் பங்கு வச்சு கொடுத்தான். ஒரே ஒரு பங்கு. மிச்ச 99 ரஹ்மத்தையும் தனக்காக வைத்துக் கொண்டான், மறுமையில அடியார்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக.
இந்த ஒரு ரஹ்மத்துக்காக வேண்டியே நம்ம காலம் முழுவதும் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு கிடக்கலாம். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக வேண்டி எவ்வளவு அற்புதமான ஒரு விதிகளை அந்த முந்தின வசனத்துல சொன்னோம், தனக்குத்தானே கடமையாக்கிக்கிறான் அல்லாஹ் தஆலா. கண்ணியமானவர்களே, இந்த வசனத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு குர்ஆனிலேயே ரொம்ப பிரியமான வசனம் எதுவென்று சொன்னார், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்